பண்றதையும் பண்ணிட்டு எப்படி வந்து நிக்கிறாங்க பாருங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அரசி. ஏ மயிலு, என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்க? இல்லம்மா, மீனா, அரசி, ராஜி எல்லாரும் நிக்கிறாங்க, நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேம்மா. வாய் மூட்டை அமைதியா நில்லு மயிலு. சித்தப்பா. என்னம்மா? யாருக்கு யார் சித்தப்பா? உனக்கு எங்க அக்கா வீட்டுல என்னம்மா குறை வச்சோம்? இனிமேல் என்ன அப்படியே கூப்பிடாது. சரவணன் மாதிரி ஒரு நல்ல பையன் உலகத்துல தேடினாலும் உனக்கு கிடைக்குமா? அவன் மேல இப்படி ஒரு அபாண்டமான கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கியேமா, உனக்கு மனசாட்சியே இல்லையா? மயிலு, சரவணன் என்னைக்காச்சும் உன்னை குடும்பப்படுத்திருக்கானா? உன்னை ராணி மாதிரி தானே பாத்துக்கிட்டான். அப்படிப்பட்ட குடும்பத்தை ஒரு நாள் ஃபுல்லா ஜெயில வச்சுட்ட. இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடாத மயிலு. ஐயா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நான் தான் அப்பவே சொன்னல பாக்கியம், நம்ம சம்மந்தி குடும்பம் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலைறத வேடிக்கை பாக்குறதுக்காக தான் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்ல? உங்களை விசாரிச்சாங்கன்னா நீங்க எங்களுக்காக சாதகமா பேசுங்க, சரியா? நாம ரெண்டு பேருக்குமே பொது எதிரி இவங்கதான். நீங்க எங்க பக்கமா நின்னு சாட்சி சொல்லி எங்க சம்மந்திக்கு நல்ல ஒரு பாடத்தை கத்து தரணும். கண்டிப்பா நீங்க சொல்றத நாங்க செய்யறோம். இங்க பாரு மயிலு, நீ நல்லா ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு எதிரா பேசினாதான் எங்க ஜெயிலுக்கு போயிடுவோமோன்னு அவங்க பயந்து நம்ம வழிக்கு வருவாங்க. நாங்க மயில வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறோம், நீங்க கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு நம்ம கிட்ட வருவாங்க. இல்லன்னா டைவர்ஸ வாங்கி கொடுத்துட்டு மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. எல்லாம் உன் கையில தான் இருக்கு மயிலு, கரெக்டா தெளிவா பேசு. உங்களை எதுக்காகமா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க? என் புகுந்த வீட்டுல யாருக்கும் என்ன பிடிக்கல, என் வீட்டுக்காரருக்கும் என்ன சுத்தமா பிடிக்கல. உங்களை ஏதாச்சும் கொடுமைப்படுத்துனாங்களா? ஆமா your honour, எனக்கு என் மாமா கூட சேர்ந்து வாழணும், அவ்வளவுதான் your honour. நடந்ததெல்லாம் மறந்துருங்க மாமா, நம்ம மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழ.